கோவை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட பல்லடம் பகுதியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
நினைக்கின்றாங்க பைப் மூலமா. ஆனா இந்த ஒரே பஞ்சாயத்துல மட்டும் பாருங்க, 100% மத்திய அரசு பணம் கொடுத்தும் கூட 20 தண்ணீர் குழாய்க்கு இணைப்பு கொடுத்து விட்டு தண்ணி வராம இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணைத் தலைவர் அராஜகம் பண்றாங்க. கேட்டா 8000 ரூபாய் கொடுத்தா தான் தண்ணி திறந்து விடுவோம். பாருங்க, 8000 ரூபாய் கொடுத்தா தான் தண்ணி திறந்து விடுவாங்க. 8000 ரூபாய் கொடுக்கணும். அம்மா, நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். 100% இது 100% மத்திய அரசுடைய திட்டம். 100% மத்திய அரசு திட்டம். பாருங்க, 100%. இப்ப எதுக்கு இந்த பிரச்சனைங்கம்மா? முதலமைச்சர் திமுக, அமைச்சர் திமுக, சுத்தி இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் திமுக, யாரு கேள்வி கேட்பான்? அதனால்தான் இந்த முறை நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலவசமாக கொடுக்கக்கூடிய திட்டத்தை கூட இங்க இருக்கக்கூடிய கும்பல், சுரண்டி பிடிக்கக்கூடிய கும்பல், உங்களை சுரண்டி சுரண்டி பிழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கும்பல், 70 ஆண்டு காலமாக உங்களை சுரண்டி பிழைச்சாச்சு. ஏழை மக்களை ஏழையா வைத்திருப்பது மட்டும்தான் ஒரே நோக்கம். எலெக்ஷனுக்கு வா, பணத்தை கொடு, 5 வருஷம் கழிச்சு வா, திரும்ப பணத்தை கொடு, ஏழை மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி ஏழையா வச்சு. எத்தனை நாளைக்கு ஏழையா இருப்போம்? எத்தனை நாளைக்கு சுரண்டி சுரண்டி நம்முடைய வாழ்க்கை இதே போல இருக்க வேண்டும்? ஒரு சின்ன உதாரணம் கொடுக்கறேங்க. 100% ஒரு ரூபாய் பணம் வாங்காம கொடுக்க வேண்டிய திட்டம். அந்த அம்மா கோவப்படுறாங்க பாருங்க, பணத்தை புடுங்கிட்டு கூட கனெக்ஷனை கொடுக்க மாட்டாங்க. உண்மைதான். உங்க நிலைமையில இருந்தா அங்க நின்று இருந்தா நானும் கோவப்படுவேங்க, நானும் கோவப்படுவேங்க. அதனால் சகோதர சகோதரர், நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். மத்திய அரசு மோடி ஐயா உங்களுக்கு கொடுத்தும் கூட இங்க இருக்கக்கூடிய கும்பல் அதை தடுக்கிறான். இதையெல்லாம் தவிர்க்கணும், மாற்றத்தை கொண்டு வரணும், அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்றால் உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில்
என்ஓசி வீட்டு மனைக்கு வந்து லஞ்சம், பட்டா வாங்குறதுக்கு லஞ்சம், தண்ணி பைப்புக்கு லஞ்சம். முதல்ல இந்த பிரசிடென்ட் வந்து நேர்மையான ஆளா போடுங்க ஒவ்வொருத்தரும். நீங்க ஜெயிச்சு வந்தா பிரசிடென்ட் நேர்மையா இருந்தா தான் எல்லாரும் நேர்மையா இருப்பாங்க. பிரசிடென்ட் தான் வந்து என்ஓசி வாங்க வந்தா லஞ்சம், தண்ணி பைப்புக்கு லஞ்சம், 20,000 கொடுத்தாதான் வந்து பட்டா கையெழுத்து போடுறேங்கிறாங்க. பட்டா மாறுதலுக்கு பிரசிடென்ட் பேர் இல்ல, அடிப்படை ஒண்ணுமே பண்றது இல்ல, லஞ்சம் லஞ்சம்
பிரசிடண்ட் பேருங்க, பிரசிடண்ட் பேர்.
ஐயா நீங்க நேரத்துக்கு விடுங்க, அவங்கள முன்பக்கம் வர சொல்லுங்க.
லஞ்சம்.
அம்மா
அம்மா நீங்க சொல்றது 100% ஆமோதிக்கிறேன். தாய்மார் சொல்றது 100% உண்மை.
ஒரு நிமிஷம் இன்னும் இருக்கு
எங்க பார்த்தாலும் லஞ்சம் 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 அடுத்து வேட்டி மட்டும்தான் உருவாம இருக்கிறாங்கம்மா. அதனால மக்கள் நிம்மதியா ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஐயா, ஒரு நிமிஷம்.
இதையெல்லாம் ஒழிக்கணுங்கம்மா, ஒழிச்சிருவோம்.
லஞ்சம் வாங்கிட்டு அந்த கட்சியில இது பவர் போயிடுச்சு, இது வர்றாங்களா இந்த கட்சியில அடைஞ்சிடலாம், இதுல அடைஞ்சா ஓட்டு போட்டுருவாங்கன்னு இங்க வந்துடுறாங்க.
இங்க
கண்டிப்பா அந்த கட்சி இந்த கட்சி இந்த கட்சி இப்ப bjp மேல வந்துரும். இது எங்களுக்கு எதுவுமே வர்றதில்லைங்க சலுகை. சலுகை வந்து
அம்மா எல்லாம் சரி பண்ணி கொடுக்குறோம். நீங்க அண்ணாமலை நம்புறீங்களா இல்லையா? 10 வருஷம் 10 வருஷம் இந்த அண்ணாமலை போலீஸ் ஆபீசரா இருந்திருக்கிறான். நீங்க பாருங்கம்மா, நான் சொல்றதை மட்டும் கேளுங்கம்மா. இன்னைக்கு நாம ஒரு தீர்வை நோக்கி போயிட்டு இருக்கிறோங்கம்மா. பிரச்சனை உங்களுக்கு தெரியும், பிரச்சனை எனக்கும் தெரியும். நானும் ஒத்துக்கிறேன். நீங்க சொல்றது இது நான் மாற்று கருத்தே சொல்லியங்கம்மா. நான் தான் உங்க ஊர்ல யாரு பணம் வாங்குறாங்க, கனெக்ஷனுக்கு எவ்வளவு பணம் வாங்குறாங்கன்னு நான் சொல்றேனே. ஏன் தாய், நான் தான் சொல்றேன்ல தாய், இதை பண்றாங்க. இதுக்கு தீர்வு என்னங்க? இதுக்கு தீர்வு ஒரு முறை நீங்க மாத்தி இந்த அண்ணாமலை தம்பிக்கு வாய்ப்பு கொடுங்க.
அதுக்குதான் நாங்க வந்து இங்க காலையில 6 மணில இருந்து வெயிட் பண்றோம். உங்களை ஓட்டு போட வேண்டிதான் நிக்கிறோம். நீங்க வந்து கரெக்டா பஞ்சாயத்து தலைவரை தேர்ந்தெடுங்க. மாற்று கட்சியில இருந்து வந்தாங்கன்னா அவங்களுடைய பயோடேட்டா நல்லா ஆராய்ச்சி பண்ணி
கரெக்டுங்கண்ணா? இல்ல அக்கா சொல்றதுல ஒரு நாய் இருக்கு. அரசியல் மாற்றம் எம்பிட்டு இருந்து ஆரம்பிக்கட்டும். அடுத்த உள்ளாட்சி தேர்தலில் நல்லவங்களை நிக்க வைப்போம்.
கண்டிப்பா.
ஊரெல்லாம் சேர்ந்து பொது மனுஷனை நிறுத்துங்க. அதுக்கு நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிக்கிறேன். எம் பஞ்சாயத்து தலைவரை பொறுத்த வரைக்கும் ஊரெல்லாம் சேர்ந்து பொது மனுஷன். இன்னைக்கு பாருங்க, எல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க. நீங்க வந்து இங்க சுயேட்சை பஞ்சாயத்து தலைவர் இருக்காங்க, எல்லாம் சேர்ந்து பண்ணுவாங்க காக்கா. மாற்றங்கிறது ஒரு இடத்துல ஆரம்பிக்கணும்க்கா, ஒரு இடத்துல ஆரம்பிக்கணுங்கம்மா. அது 2024 ஏப்ரல் 19 கோயம்புத்தூர்ல ஆரம்பிப்போம். உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, இங்கிருந்து ஆரம்பிப்போம்.
கோவை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட பல்லடம் பகுதியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை நாம் பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.